Hey folks, welcome to my channel NammaTalkies. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வாழ்த்துக்கள். நாளைக்கு கோகுலாஷ்டமி. அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு கேட்டீங்கன்னா உப்பு சீடை தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உப்பு சீடை செய்வதற்கு மெயின் இன்கிரீடியன்ட் வந்து அரிசி மாவு. ஸோ உங்க வீடியோல நீங்க இப்போ பார்க்கறது வந்து அரிசி மாவு. நம்ம வீட்டில் வந்து பச்சரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா பொடிச்சுக்கிட்டோம் வெளியில கடையில கொடுத்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு என்ன பேர்னு கேட்டீங்கன்னா ஜல்லடை. இதை வச்சு நம்ம வந்து இந்த அரிசி மாவை ஃபர்ஸ்ட் நல்லா ஜலிச்சுக்க போறோம். ஜலிச்சுக்க போறதுன்னா என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஃபில்டர் மாதிரி தான் நம்ம ஃபில்டர் செய்ய போறோம். ஏன்னா அப்பதான் அந்த அடியில இருக்கிற மாவு விழுது பாத்தீங்களா, அந்த அடியில பெரிய அந்த ஒரு பிளேட்ல வச்சிருக்கேன் பாருங்க, அதுல வந்து விழுற மாவு வந்து நல்லா மெல்லிசா விழும். இந்த கொரகொரா கரகரான்னு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த ஜல்லடையில மாட்டிக்கும், அவ்வளவுதான். ஏன்னா இருக்கிறதுலயே ஃபைனா இருக்கிற மாவை மட்டும்தான் அது வந்து கீழே அனுப்புவோம். பாருங்க எவ்வளவு ஃபைனா இருக்கு பாருங்க இந்த மாவு. ஃபென்டாஸ்டிக்கா அரிசி மாவை ஜல்லடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா மீடியம் ஃப்ளேம்ல நல்லா இந்த அரிசி மாவை வறுத்துக்க போறோம். ஸோ அரிசி மாவை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் இதை நீங்க பண்ண வேண்டி இருக்கும், ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம். உப்பு சீடை செய்வதற்கு இன்னொரு மிக முக்கியமான இன்கிரீடியன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து உளுந்து மாவு. அந்த உளுந்து மாவு ஆக்சுவலா நம்ம வீட்டுல நேத்திக்கே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். எப்படின்னா உளுந்தை நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கடையில போய் பொடிச்சுக்கிட்டு வந்தோம். அதனால நான் அந்த உளுந்து மாவு செய்யற அந்த ப்ராசஸ் நான் அந்த வீடியோல காட்டல. தனியா உளுந்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் நம்ம வீட்டுல. பாருங்க, நல்லா வறுத்த பிறகு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வறுத்த பிறகு மறுபடியும் இதே ஜல்லடை, அதாவது வந்து நம்ம சீடை செய்யும் போது எண்ணெய் வந்து எண்ணெயில தான் வந்து டீப் ஃப்ரை பண்றோம் இல்லையா, அதனால வந்து இந்த மாவு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா சாஃப்டா உங்களுக்கு வந்து சீடை வரும். அதனாலதான் வறுத்த பிறகு அரிசி மாவை மறுபடியும் நான் வந்து ஜல்லடையில இந்த மாதிரி ஃபில்டர் பண்றேன். ஃபில்டருங்கிற வார்த்தை கரெக்டான்னு தெரியல, பட் ஜலிச்சுக்கிறேன்னு சொல்றேன். ஸோ மறுபடியும் இதே ஜல்லடை ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இன்னும் ஃபைனா உங்களுக்கு வந்து அரிசி மாவு கிடைக்கும். நல்லா வறுக்கப்பட்ட அரிசி மாவு இது. ஸோ மறுபடியும் சொல்றேன், ரெண்டு வாட்டி பண்ணுங்க. முதல் வாட்டி அரிசி மாவு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பொழுது, ரெண்டாவது வந்து அதை வறுத்துக்கிட்ட பிறகும் பண்ணணும். அதோ இது வந்து உளுந்து மாவு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல உளுந்து மாவு நேத்திக்கே பண்ணி வச்சுக்கிட்டோம். இதே உளுந்து மாவை அதே ஜல்லடை ப்ராசஸ் மறுபடியும் வந்து ஃபைனா பண்ண போறோம். இது இந்த ஜல்லடையை வச்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமா வரும். கீழே இருக்கிற வந்து அந்த உளுந்து மாவு வந்து இன்னும் ஃபைனா இருக்கும். நீங்க மேல போடும் போதும் இருந்த டெக்ஸ்சருக்கும் நீங்க கீழே வந்து பார்க்கக்கூடிய அந்த உளுந்து மாவுடைய டெக்ஸ்சருக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு ஃபைனா வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து அந்த சீடை செய்வதற்கு தேவையான அந்த ஒரு மாவுன்னு சொல்லாமா அந்த டவுன்னு சொல்லாமா எப்படி சொல்லலாம்னு எனக்கு தெரியல, அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போறோம். இங்கதான் நான் அளவு சொல்றேன் மக்களே, பாத்துக்கோங்க. அதாவது வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறது உளுந்து மாவு. இப்ப நம்ம ஜல்லடை பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அந்த உளுந்து மாவு. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிட்டது வந்து கருப்பு எள்ளு, ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய். சரிங்களா, மறுபடியும் சொல்றேன், ஒரு டம்ளர் அரிசி மாவு, அதுக்கப்புறமா அந்த டம்ளர் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் இல்ல பட்டர் எது வேணா போடுங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுங்க, தேவைன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது உப்பு. ஸோ இப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா உங்க கைக்கு நல்ல ஸ்ட்ரென்த் வரும். உங்க கைக்கு ஸ்ட்ரென்த் வேணும் கூட. ஆனா இந்த மாதிரி நீங்க வந்து டெய்லி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இதை பண்ணீங்கன்னா உங்க கைக்கு நல்ல பலம் வந்துடும். ஃபிங்கர்ஸ்லாம் செமையா ஸ்ட்ராங் ஆகும். பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. ரொம்ப அதிகமா தண்ணி ஊத்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி ஊத்தி அதுக்கப்புறமா அந்த டெக்ஸ்சர் வந்து நல்ல ஒரு ஒரு மாவு டெக்ஸ்சருக்கு வருது பாருங்க. ஒரு சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த வீடியோ நான் ஸ்பீடப் பண்ணியிருக்கேன் பாருங்க, எப்படி வந்துருச்சு பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு சீடைக்கு தேவையான அந்த இது தயாராயிடுச்சு. அதாவது நம்மளுடைய அரிசி மாவும் உளுந்து மாவும் சேர்ந்து செய்யப்பட்ட சீடைக்கான பேட்டர்னு சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன், தப்பு கிடையாது. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, இந்த பிளேட்ல லைட்டா வந்து எண்ணெய் தடவிட்டு இருக்கேன். அது தடவின பிறகு பாருங்க, அந்த ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அந்த பேட்டர், அதை எடுத்து இந்த சீடியை நைட்டா உருட்டணும், நைஸா உருட்டணும். இதுக்கு பெரிய ஷேப் எல்லாம் தேவையில்லைங்க. நீங்க வந்து உங்களால ஷேப் நல்லா வருதுன்னா, உங்களுக்கு குவிக்கா வருதுன்னா நீங்க வந்து நைஸா போட்டு உருட்டுங்க. இல்லைன்னா வந்து எப்படி வருதோ சீடை சீடை மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். எக்ஸாக்டா ஸ்பிரிக்கல் பாலா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, நம்ம சீடையை நல்லா உருட்டியாச்சு. இப்போ இப்போ அடுத்தது டீப் ஃப்ரை தான் பண்ண போறோம். அதுக்கு வந்து தேவையானது வந்து எண்ணெய். ஸோ பாருங்க, நான் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த அளவு நீங்க நோட் டவுன் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம போட போற சீடையெல்லாம் இதுக்குள்ள நல்லா முங்கணும். ஏன்னா நிறைய நேரம் டீப் ஃப்ரை பண்ண வேண்டியிருக்கும். இதை எண்ணெயை நல்லா சூடுபடுத்தின பிறகு நீங்க வந்து அந்த அந்த சீடை மாவு செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, சீடையை உருட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்க இதுல போடுங்க. ஸோ பாருங்க, இது ரொம்ப நேரமா நீங்க வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த எண்ணெய் செம்மையா கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எண்ணெய் கொதிக்கிறத வந்து இந்த மாதிரி கோகுலாஷ்டமி அன்னைக்கு மட்டும் தான் நம்ம பார்ப்போம். இல்லைன்னா இந்த மாதிரி டெய்லி நம்ம வீட்டுல எண்ணெய் இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி பட்சணம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது இல்லை. இன்னைக்கு கோகுலாஷ்டமி, நாளைக்கு கோகுலாஷ்டமி, அதனால இது நம்ம செய்யறோம். இப்படி பாருங்க, நல்லா வந்து ஆக்சுவலா ஒரு அலை அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அந்த அலை அடிக்கிற மாதிரி அந்த சவுண்ட் ஆக்சுவலா நிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த சீடை வந்து இந்த டீப் ஃப்ரைலயே இருக்கணும். இப்ப பாருங்க, நான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்கேன், எப்படி டார்க் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இல்லைன்னா இன்னொரு இண்டிகேஷன் என்னன்னா, அந்த மாவு வெள்ளையா இருந்தது இல்லையா, இப்ப நீங்க டீப் ஃப்ரை பண்ண பிறகு மாவு இந்த கலரா மாறிடும். ஸோ மாறும் பொழுது நீங்க இதை வெளியில எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளுடைய ஃபென்டாஸ்டிக்கான கிருஷ்ண ஜென்மாஷ்டமி உப்பு சீடை தயார். நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.